ஆர்எஸ்எஸ் கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களை வச்சிருக்குது. அது கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அதை நடத்திட்டு வருது. இந்த கல்வி நிறுவனங்களில் தான் ஆர்எஸ்எஸ் தனக்கான அதிகார வர்க்க சக்திகளை உருவாக்குகிற வேலையை செய்து அதிலிருந்து தான் பெரும்பாலானவங்க இன்றைக்கி வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க, நிர்வாகத்துறையில் இருக்கிறாங்க, நீதித்துறையில் இருக்கிறாங்க, ஊடகத்துறையில் இருக்கிறாங்க, எல்லா துறையிலும் அவங்க ஆட்கள் இருக்கிறாங்க. இது சாதாரணமாக ஆட்சியில் இருக்கிறதுக்காக பணிந்து போனவர்கள் இல்லை, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இன்றைக்கி ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனால தான் ஒரே கட்சி ஒரே ஆட்சி அப்படிங்கிற வகையில் பிஜேபி தான் இருக்கணும், ஆர்எஸ்எஸ் தான் இருக்கணும், மற்றவங்க எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் அவங்க எல்லாரையும் கைது பண்ணுறாங்க. இவ்வளவு பெரிய ஆபத்தான சக்திகள் வந்து களத்தில் நின்றுட்டு இருக்கும்போது இதை எதிர்கொள்வதுங்கிறது வந்து வெறும் பூத் கமிட்டி அமைச்சா எதிர்கொள்ள முடியும்? வணக்கம் தோழர்களே. பரபரப்பான தேர்தல் நேரத்தில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கி தோழர் பகத்சிங்கோட நினைவு நாள். இந்த பரபரப்பான தேர்தல் நேரத்தில் பகத்சிங்கை நினைவு கூறுறதுன்னு சொன்னால் அவர் நம்ம இன்னைக்கு அச்சுறுத்திட்டு இருக்கக்கூடிய பிஜேபி, அதை வழிநடத்தக்கூடிய ஆர்எஸ்எஸ் பற்றி அன்னைக்கு சொன்ன மதிப்பீடு வந்து மிக முக்கியமானது. என்ன சொன்னார்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ் பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, ஆனால் இதை வளர்வதற்கு அனுமதிப்போமானால் எதிர்காலத்தில் இந்த நாட்டுக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு எச்சரிச்சிருந்தாப்புல. இந்த எச்சரிக்கையை நினைவில் வச்சுங்க. நம்ம தொடர்ந்து பேசும்போது அது எப்படி வந்து அச்சுறுத்தலாக இருக்குதுங்கிறத கவனத்தில் எடுத்துக்குவோம். இந்த பரபரப்பான தேர்தலில் வந்து எல்லா கட்சிகளும் ரோட்டில் இறங்கியாச்சு, மக்கள்கிட்ட போயாச்சு, வெற்றி பெறுவதற்கு அவங்கவுங்க ஒரு வகையான வேலையை பார்க்குறாங்க. இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய வேலை முறை என்னென்னா, மக்களை அரசியல் ரீதியாக சித்தாந்த ரீதியாக வளர்த்தெடுக்கிறது, நியாய தர்மங்களை பேசுறது, வாத பிரதிவாதங்களை பண்ணுறது, அது மூலமாக தேர்தலை எதிர்கொள்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் குறைஞ்சி அரசியல் கட்சியோட மிக முக்கியமான பாத்திரமே என்ன இருக்குதுன்னு சொன்னால் பூத் கமிட்டி அமைக்கிறது தான் பெரிய இப்போ சாதனையான போக்கு அப்படின்ட்டு கண்டறியப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து தேர்தலை வந்து மார்க்கெட்டிங்காக பண்ணக்கூடிய தேர்தல் நிபுணர்கள் இவங்கெல்லாம் வந்த பிறகு நடக்கக்கூடிய சீரழிவு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு பூத்தில் வந்து ஆயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அங்கே வந்து பத்து பிரதிநிதிகளை நியமிக்கிறது, ஒவ்வொருவருக்கும் நூறு பேரை ஒதுக்குறது, அவங்கக்கிட்ட போய் ஓட்டு கேட்கறதுலேருந்து அவங்கள பராமரிக்கிறதுலேருந்து, பராமரிக்கிறதுனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அதை நம்ம வந்து சொல்ல வேண்டியதில்லை, எல்லா கட்சிகளும் பண்ணக்கூடிய சேட்டை தான். அவன் ஓட்டு போடுறது வரைக்கும் நூறு பேருக்கு ஒருத்தர். இது வந்து மிகப்பெரிய ஃபார்முலாவாக அதுக்காக வந்து ஓடிச்சாடி வேலை செய்கிறது அப்படிங்கிற வகையில் பயங்கர பரபரப்பாக தேர்தல் போயிட்டு இருக்குது. இது எல்லா கட்சிகளும் செய்கிற மாதிரியே பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் செஞ்சிட்டு இருக்குது. அவங்ககிட்ட பணத்துக்கு குறைவில்லை, ஆளுக்கு குறைவில்லை, அவங்க எல்லாத்தையுமே வந்து பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களும் இதை தான் செய்கிறாங்க. இப்போ யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொன்னால், பிஜேபி இந்த சராசரி வேலையை மட்டும் செய்யாமல் கூடுதலாக இன்னொன்று செஞ்சிட்டு இருக்குது. என்ன செய்யறதுன்னு சொன்னால், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அவருடைய அமைச்சரவையில் இருந்த மணிஷ் சிசோடியாவை கைது பண்ணாங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஜார்க்கண்ட் முதலமைச்சரை கைது பண்ணியிருந்தாங்க. இப்படி பிஜேபி தனக்கு எதிராக இருக்கக்கூடிய பலமான அரசியல் சக்திகளை எல்லாம் கைது பண்ணுறது வந்து சர்வசாதாரணமாக நடக்குது. அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னால் லஞ்சம் ஊழல் அப்படிங்கிற பல வகை குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இந்த லஞ்சம் ஊழல் என்கிற குற்றச்சாட்டை வந்து அரசியல் கட்சிகள்லாம் பேசும்போது அரசியல் விவரம் தெரிஞ்சவங்க, குறிப்பாக மார்க்சியம் தெரிஞ்சவங்க அதை நகைச்சுவையாக எடுக்கணும். அது தவிர அதுக்கு எந்த மதிப்பீடுமே கிடையாது. ஏன்னா முதலாளித்துவ உலகத்தில் ஊழல் என்பது முதலாளித்துவத்தோட ஒட்டி பிறந்தது. அதனால லஞ்சம் இல்லாத உலகத்தை வந்து நாங்கள் படைக்கிறோம்னு சொல்லி எந்த முட்டாளாவது சொன்னான்னா சாரி, அவன் முட்டாள் இல்லை, நம்மளை முட்டாளாக்குறது சொல்கிறான், நாமளும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறோம். என்ன இருந்தாலும் ஊழல் செஞ்சவங்களை அனுமதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சராசரிக்கு உட்பட்ட அரசியல் புரிதலோடு தான் இன்றைக்கி பெரும்பாலானவங்க இருக்கிறாங்க. இதனால தான் வந்து இவங்க எல்லாம் வந்து மக்கள்கிட்ட பெரிய நியாயவான்கள் மாதிரி காட்டிக்கிறாங்க. எல்லாருமே லஞ்சம் ஊழல் வாங்குறாங்க. பிஜேபி ஊழல் வாங்குறதுங்கிறது வந்து தேர்தல் பத்திரங்கள் மாதிரியான விஷயத்துல தான் வெளியில தெரியுது, மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு தெரிகிறது இல்லை. நாம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம், பிஜேபிக்கு பெரிய நிறுவனங்கள்ட்ட இருந்து வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் பண்றதுல இருந்து எல்லாத்துக்குமான பணம் எங்க வருதுன்னு சொன்னா பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ் உலகம் முழுக்க கிளைகள் வச்சிருக்குது. அங்கே வந்து வெளிநாட்டில் அது வந்து பணங்கள் வந்து பரிமாறப்படுது. இங்கே இருக்கிறவங்களை நீங்கள் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. உலகத்திலே மிகப்பெரிய ஊழல் சக்தி யாருன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான். அதை பின்னாடி பார்ப்போம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறோங்கிற பேரில் வந்து சகட்டு மேனிக்கு கைது பண்ணுறாங்க. அதில் வந்து இப்போ முதலமைச்சர்களை கைது பண்ணுறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் கூட செந்தில் பாலாஜியை கைது பண்ணியிருந்தாங்க, பண்ணி உள்ளே வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஜ ஒரு உரிய காலத்தில் ஜாமீன் வழங்குறது கிடையாது. யாரை எல்லாத்தையும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ஜெயிலில் வச்சே அழிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அது இறங்குது. இப்படி ஒரு சதி நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு பிஜேபி மட்டும் முயற்சி பண்ணல, பிஜேபிக்கு துணையாக அதிகார வர்க்கங்கள் இருக்குது. பிஜேபி தனக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் சக்திகள் எல்லாம் அழிக்கணும்னு நினைக்குது. அதுக்கு வந்து ஊழல்னு குற்றச்சாட்டை சொல்லுது. ஊழல்னு குற்றச்சாட்டு சொன்ன உடனே வந்து என்ன பண்ணுதுன்னா அமலாக்கத்துறை வந்து களத்தில் இறங்குது, ஐடி துறை களத்தில் இறங்குது, ஊழல் எதிர்ப்பு துறை வந்து களத்தில் இறங்குது, எல்லா நிர்வாகங்களும் களத்தில் இறங்குது. அவங்க போய் ஒருத்தரை கைது பண்றாங்க. கைது பண்ணவங்களை உடனே வந்து காலவரையற்ற வகையில் வந்து அவங்கள விசாரணை நடத்தணுங்கிற வகையில் வந்து உள்ளே போடுறதுக்கு நீதித்துறை வந்து சப்போர்ட் பண்ணுது. நீதித்துறையும் இந்த அதிகாரத்துறையும் சேர்ந்து நடத்தக்கூடிய நடவடிக்கைகளை ஊடகங்கள் வந்து நியாயப்படுத்துகிற வேலைகளை செய்கிறாங்க. இந்தியா ஜனநாயக நாடுன்னு சொல்லப்படுது. இந்த ஜனநாயக நாட்டுக்கு நான்கு தூண்கள்னு சொல்லப்படுது. அது வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால் பாராளுமன்றம், சட்டமன்றம் மாதிரியான அரசியல் துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை, ஊடகத்துறை, இவை நான்கும் இந்த ஜனநாயகத்தை தாங்கி பிடிச்சிருக்குதான். இந்த நான்கும் இன்னைக்கு பிஜேபி கையில் இருக்குது. நீங்கள் அதில் ஊடகத்துறை செய்யக்கூடிய அயோக்கியத்தனம் என்னன்னு சொன்னால் தேர்தலுக்கு கூட்டணியே முந்தா நாள் தான் முடிவாச்சுது. ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தேர்தல் க முடிவுகளுக்கு பற்றியான கணிப்புக்கு வந்துட்டாங்க. எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி சேரும், அதனால் ஓட்டு விகிதம் எப்படி யாருக்கு கூடும் யாருக்கு குறையும், அதெல்லாம் முடிவாகாத பட்சத்தில் பிஜேபி தான் ஜெயிக்கும், மோடி திரும்பவும் பிரதமர் ஆயிடுவாருன்ட்டு கருத்து கணிப்பு எல்லாம் வெளியில் வெளியிட்டுட்டாங்க. இதெல்லாம் எவ்வளவு அயோக்கியத்தனமானதுன்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி அன்னைக்கு இருந்து சொல்லிட்டு இருக்கு, நாங்கள் மீண்டும் மூன்றாவதாக ஆட்சிக்கு வருவோம், கிட்டத்தட்ட நானூறு தொகுதிகளை கைப்பற்றுவோம் அப்படிங்கிற கணிப்பை அவன் என்ன சொன்னான்னா அதை தேர்தல் கணிப்புங்கிற பேரில் வந்து ஊடகங்கள்லாம் வெளியிட்டு இருக்குது கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்னாடியே. இப்படி எல்லா துறைகளும் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு சேவகம் செய்கிறதாக மாறி வந்திருக்குது. எப்படி? அவங்கெல்லாம் வந்து ஆட்சியில் இருக்கிறதுனால இந்த துறைகளை எல்லாம் வந்து அச்சுறுத்தி அல்லது பணம் கொடுத்து அவங்களெல்லாம் மிரட்டி பணியை வச்சிருக்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மற்ற கட்சிகள்லாம் ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நம்ம மறுக்க வேண்டியதெல்லாம் இல்லை. அதிகாரத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதே மற்ற அதிகாரிகள்லாம் வந்து அவங்களுக்கு பணிஞ்சு போகிறது, ஆட்சியில் இருக்கிறவங்களை எதுக்குப்பா பணிஞ்சு பகைச்சிக்கணும் அப்படிங்கிற வகையில் வந்து ஒத்து ஊதுறது, அவங்களுக்கு சாதகமான நடவடிக்கைகள் எடுக்கிறது எல்லாமே வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் பிஜேபி ஆட்சியில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் சாதாரண விஷயங்கள் இல்லை. ஏன் நாம் அப்படி சொல்கிறோம்? ஒரு வரலாற்று பின்னணிக்கு வாங்க. ஆர்எஸ்எஸ் கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களை வச்சிருக்குது. அது கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அதை நடத்திட்டு வருது. இந்த கல்வி நிறுவனங்களில் தான் ஆர்எஸ்எஸ் தனக்கான அதிகார வர்க்க சக்திகளை உருவாக்குகிற வேலையை செய்து அதிலிருந்து தான் பெரும்பாலானவங்க இன்னைக்கு வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க, நிர்வாகத்துறையில் இருக்கிறாங்க, நீதித்துறையில் இருக்கிறாங்க, ஊடகத்துறையில் இருக்கிறாங்க, எல்லா துறையிலும் அவங்க ஆட்கள் இருக்கிறாங்க. இது சாதாரணமாக ஆட்சியில் இருக்கிறதுக்காக பணிந்து போனவர்கள் இல்லை, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனால தான் ஒரே கட்சி ஒரே ஆட்சி அப்படிங்கிற வகையில் பிஜேபி தான் இருக்கணும், ஆர்எஸ்எஸ் தான் இருக்கணும், மற்றவங்க எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் அவங்க எல்லாரையும் கைது பண்ணுறாங்க. இவ்வளவு பெரிய ஆபத்தான சக்திகள் வந்து களத்தில் நின்றுட்டு இருக்கும்போது இதை எதிர்கொள்வதுங்கிறது வந்து வெறும் பூத் கமிட்டி அமைச்சா எதிர்கொள்ள முடியும்? நாம் எவ்வளோ முட்டாள்களாக இருக்கிறோங்கிறத நினைவில் வச்சுங்க. மக்கள்கிட்ட வந்து அரசியல் படுத்தாமல் அவங்கள வந்து சித்தாந்த ரீதியாக தயாரிக்காமல் எப்படி இந்த விஷயத்தெல்லாம் இது பண்ண முடியும்? ஆர்எஸ்எஸ்னா யாரு, இந்த நாடு என்ன மாதிரியான அபாயத்தில் சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிய வேணாமா? கைது பண்ணி உள்ளே போடுறவங்கன்னா படிஞ்ச பணிஞ்சாங்கன்னா அவங்கள வந்து வெளியில் விடுவாங்க. அப்படி பணிஞ்சு தானே இன்னைக்கு வெளியில் வந்து எல்லாருமே தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியல் சீரழிவு நடந்திருக்குது. அதிமுகவை அழிக்கிறதுன்னு முடிவு பண்ணாங்க. ஜெயலலிதா சாவுல மர்மம் இருக்குது, அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஜெயலலிதா சாகிற வரைக்கும் முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இசட் ப்ளஸ் பாதுகாப்பு இருந்து, இசட் ப்ளஸ் பாதுகாப்புங்கிறது மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. அங்கே வந்து மத்திய அரசினுடைய பாதுகாப்புங்கிற கூட இருக்கக்கூடிய இசட் ப்ளஸ் பாதுகாப்பு வீரர்கள் இருக்கக்கூடிய நிலையில் வந்து அவங்கள வந்து மர்மமாக யாரோ கொன்னுட்டாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து ஏதோ கதையெல்லாம் விட்டாங்க. அதையும் கேட்டுட்டு இந்த சமூகம் இருந்துட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? ஜெயலலிதா இறந்தாங்க. சசிகலாவை அடுத்தாப்புல இது பண்ண போனாப்புல சசிகலாவும் தினகரனும் மத்திய அரசோட பணிஞ்சு போக முடிய போகாத நிலையில வந்து ஓபிஎஸ் வந்து பிரித்து எடுத்தாங்க. ஓபிஎஸ் வந்து பிரித்து எடுத்த பிறகு அதில் வந்து அடுத்தாப்புல இபிஎஸ் களத்துக்கு வர்றாரு. இபிஎஸ் அடுத்தாப்புல வந்து ஆர்எஸ்எஸ் கை பிஜேபி கையில் எடுக்குது. அவங்க வந்து சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் எதிராக போகிறாங்க. இன்றைக்கி எல்லாருமே வந்து என்ன ஆகிட்டாங்கன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸோட அடியாளாக மாறிட்டாங்க. என்ன ஆகுதுன்னு சொன்னால், முடிஞ்சால் சிறையில் வச்சு சரி பண்ணுறது, முடியலைன்னா ஆட்களையே தீர்த்து கட்டுறதுங்கிற அளவுக்கு இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல், அதிகார வர்க்கம் எல்லாருமே வந்து இருக்கிறாங்கங்கிற பயங்கரவாதத்தை வந்து நாம் நினைவில் வச்சுக்கணும். தோழர்களே, இந்தியா முழுக்க அதிகார வர்க்கம்னு சொல்கிற போது நமக்கு வந்து ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் மாதிரியான அதிகாரிகளை தெரியும், அது கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களை தெரியும். இவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் இருக்கிறாங்க, இந்த கல்வி நிறுவனங்கள் அவங்கள எவ்வளோ தூரம் தயாரித்து வச்சிருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு புள்ளி விவரத்தை பார்க்கலாம். பழைய புள்ளி விவரம் தான், ஆனாலும் வந்து அது நமக்கு பயன்படும். மத்திய அமைச்சர செயலகத்தில் மட்டும் அவங்க வந்து நூற்றி நூற்றி அறுபத்தி ரெண்டு பேரில் வந்து நூற்றி முப்பது பேர் அவங்க ஆளுங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து புள்ளி விவரம் சொல்கிறவங்க என்னவா சொல்கிறாங்கன்னு சொன்னால், பிராமணர்கள் இருக்கிறாங்கன்ற சாதி அடையாளத்தை வந்து சொல்கிறாப்புல. ஆனால் உண்மையிலேயே அது சாதி அடையாளம் இல்லை, ஆர்எஸ்எஸ் உடைய அடியாட்கள் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இதே மாதிரி தான் மத்திய அரசினுடைய எழுபத்தி ஓரு துறைகளில் வந்து அறுபத்தி மூணு சதவீதம் அவங்க தான் இருக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் அலுவலகத்தில் வந்து நூற்றி முப்பது அதிகாரிகளில் தொண்ணூற்றி ஏழு பேர் அவங்க தான் இருக்கிறாங்க. குடியரசு துணைத் தலைவர் அலுவலகத்தில் பதிமூணு அதிகாரிகளில் பத்து பேர் அவங்க. மனித மனிதவள மேம்பாட்டுத்துறையில் வந்து அறுபத்தி மூணு சதவீதம். மாநில தலைமைச் செயலகத்தில் வந்து இருபத்தாறு பேரில் பத்தொன்பது பேர், துணை செயலாளர்கள் ஐநூறு பேரில் முப்பது நூ முந்நூற்றி பத்து பேர், ஆளுநர்கள் மற்றும் உதவி ஆளுநர்கள் இருபத்தி ஏழு பேரில் பதிமூணு பேர், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பதினாறு பேரில் ஒன்பது பேர் அவங்க ஆளுங்க. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் முந்நூற்றி முப்பது பேரில் நூற்றி அறுபத்தாறு பேர் அவங்க ஆளுங்க. இதே மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிகள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு பேர் வந்து அவங்க ஆளுங்க தான். இவ்வளவு தூரம் வந்து ஒரு ஆக்டோபஸ் மாதிரி ஆர்எஸ்எஸ் உடைய கல்வி நிறுவனங்கள்ல இருந்து வளர்த்தெடுக்கப்படக்கூடியவங்க இந்தியாவையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறாங்க. இதுல இன்னொரு ஆபத்தான ஒரு செக்ஷனை மட்டும் யாரும் புள்ளி விவரத்துக்குள்ளார சொல்ல, மருத்துவர்கள்லையும் அவங்க தான் பெரும்பான்மையானவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தான் மற்றவங்களாம் அதிகம். இந்திய அளவில் எடுத்துட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலத்திலிருந்து வரக்கூடிய அவங்க கல்வி நிறுவனங்கள்லேருந்து வரக்கூடியவங்க தான் இன்னைக்கு வந்து பெரிய பெரிய மருத்துவமனைகளை நடத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடியவங்க இருந்தாலும் சரி, அவங்க தான் இருக்கிறாங்க. இது எவ்வளவு பிரச்சனைன்னு சொன்னால், அரசியல் எதிரிகளை வந்து சிறையிலையும் தீர்த்து கட்டலாம், மருத்துவமனையிலையும் தீர்த்து கட்டலாம். அதுக்கு மருத்துவமனை இந்த அப்போலோட நடவடிக்கைகள்லாம் மிகவும் சந்தேகத்துக்குரியதுங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது ஜெயலலிதாவுக்கு நடந்த சிகிச்சையாக இருந்தாலும் சரி, விஜயகாந்துக்கு நடந்த சிகிச்சையாக இருந்தாலும் சரி, சசிகலாவோட கணவர் நடராஜனுக்கு நடந்த சிகிச்சையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குள்ளாரையுமே வந்து மர்மம் இருக்குதுன்ற அளவுக்கு சொல்லப்படுது. இப்படி ஒரு ஆபத்தான சக்திகள் நாட்டை வந்து கிடுக்கி பிடியில் வச்சுட்டு இருக்கும்போது தேர்தலில் மக்களை அரசியல் படுத்தாமல் வெறும் தேர்தல் பணிக்குழுக்களை நியமிக்கிறது மூலமாகவும் பூத் கமிட்டிகளை மட்டுமே வந்து கையாளுகிறது மூலமாகவும் மிஞ்சி போனால் பணத்தை கொடுக்கறது மூலமாகவும் இந்த அதிகாரத்தில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும், தேர்தலில் ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அப்பாவிகளுடைய மத்தியில் நாம் மாட்டிக்கிட்டு சிக்கி சீரழிகிறோங்கிறது தான் உண்மை. இந்த ஆபத்தை நாம் எதிர்கொள்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறத நீங்களும் நினைங்க. நாமளும் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.